திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தன்னதத்த தனத்த தானன தன்னதத்த தனத்த தானன தன்னதத்த தனத்த தானன தனதான. கண்ணல் ஒத்த மொழிச்சொல் வேசியர் வன்மனத்தை உருக்கு லீலையர் கண்வெருட்டி விழித்த பார்வையரிதமாக கையில் உற்ற பொருட்கள் யாவையும் வையனக்கை விரிக்கும் வீணியர் கைகள் பற்றி இழுத்து மார்முலை தனில் வீழ பின்னி விட்ட சடைக்குளே மலர் தன்னை வைத்து முடிப்பை நீயவேள் எண்ணுமற்பு குணத்தராசையில் உழலாம பெய்யு முத்தமிழ் இற்றையாபர என்ன முத்தர் துதிக்கவே மகள் பிஞ்சகற்குறை செப்பு நாயக அருள் தாராய். வன்னியொத்த படைக்கலாதிய துன்னுகை கொலரக்கர் மாமுடி மண்ணில் அற்று விழச்சை மாதவன் மருகோனே. மண்ணு பைப்பணி உற்ற நீள்விட என்ன விட்டு முடுக்கு சூரனை மல்லுடற்று முருட்டு மார்பர அடைவாக சென்னி பற்றி அறுத்த கூரிய மின்னிழைத்த திறத்த வேலவ செய்ய பொற்புண வெற்புமானனை மணி மார்பா. செம்மனத்தர் மிகுத்த மாதவர் நன்மை பெற்ற உலத்திலே மலர் செல்வ சிக்கல் நகர்க்குள் மேவிய பெருமாளே.